அனைவருக்கும் சிவா ஓவியனின் அன்பான வணக்கம். தினம் ஒரு செய்தி. ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையும் இல்லை. நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இன்று சங்கடகர சதுர்த்தி. உலக தற்கொலை தடுப்பு தினம். ஜிப்ரால்டர் நாட்டு தேசிய தினம். உலக டாப் அப் தினம். கருத்து பரிமாற்றம் தினம். செயின்ட் ஜார்ஜ் கேய் தினம்.